பெண்கள் வந்து முடியை வந்து விரித்து போடுறது ரொம்ப அழகு அப்படிங்கிறது இப்போ உள்ள ட்ரெண்டான விஷயம். அந்த காலத்தில் வந்து பெண்கள் நல்லா அள்ளி முடித்து கொண்டை போடுவாங்க, கோடாலி கொண்டை அந்த மாதிரிலாம் போடுவாங்க. இடுப்புக்கு கீழே முடி வளர்ந்தா தரித்திரமான உள்ள பெண் அவ இருக்கிற இடத்துல வந்து நிறைய விஷயங்களும் அது அவளுக்கு தடையாக நிற்கும் அப்படிங்கலாம் சொல்லுவாங்க. முடியினால் தோஷத்தை அணிவிக்கக்கூடியதாக மாறிடும். அந்த தோஷம் வந்து உங்கள் தலையில் நேரடியாக வருவதனால் அது தோஷமாக மாறுவதனால் அது நேரடியாக உங்களை தாக்குற மாதிரி இருக்கும். அதனால அந்த பூமியில் வந்து அந்த முடி பரலக்கூடாது. முடியை வந்து பின்னும்போது வலது பக்கம் இடது பக்கம் நடுப்பக்கம்னு சொல்லிட்டு மூன்று பிரிவாக பிரிப்போம். மூன்று பிரிவாக பிரித்ததில் வலது பக்கம் வந்து பிறந்த வீடாகவும், இடது பக்கம் வந்து புகுந்த வீடாகவும், நடுவில் இருப்பது வந்து ஒரு பெண்ணாகவும் காமிக்கப்படுது. தீய சக்தி அதிர்வுகளையும் நல்ல சக்தி அதிர்வுகளையும் இந்த முடி வந்து நமக்கு எடுத்து கொடுக்குது. முடி வழியாக தீய சக்தி அதிர்வுகள் ஊடகமாக அது செயல்படுகிறது இந்த முடி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எல்லாருக்குமே குறிப்பா பெண்களுக்கு முடி அப்படின்னு சொன்னாலே நல்லா தழைய தழைய அழகா நீளமா முடி இருந்தா ரொம்பவே பிடிக்குங்க. ஆனா எந்த காலமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கு மாடர்ன் லுக் தான் ரொம்பவே பிடிக்கும். அழகா ஷோல்டர் வரைக்கும் கட் பண்ணி விட்டுக்கிறது. இன்னும் நிறைய பேர் வந்து தன்னுடைய ஒரு வெளிப்பாடா, அதாவது நான் வந்து ரொம்ப பிரேவா இருக்கேன், போல்டா இருக்கேன் அப்படிங்கிறதோட ஒரு வெளிப்பாடா பாய் கட்லாம் பண்ணிக்கிறாங்க. அது அவங்களுக்கு சூட்டபிளாகவே இருக்கு. இருந்தாலும் முடி நம்ம வந்து ஃப்ரீ ஹேர் விடுறதுனா எப்போவுமே ஃபேஷன் அப்படின்னு சொல்லலாம். நல்லா தானங்க ஆசையாக இருக்கும். ஒரு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு முடியை சின்னதாக ஒரு கிளிப்பை போட்டுட்டு ஒரு ஃப்ரீ ஹேர் விட்டோம்னா நல்லா இருக்கும் இல்லையா? ஆனால் நிறைய பேர் சொல்கிறதையும் கேட்டிருக்கேங்க, ஃப்ரீ ஹேராக அது பேர் வந்து தலைவிரி கோலம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சரிதானா சரி இல்லையா, முடியை நம்ம எப்படி பராமரிக்கணும், அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மாவை வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
முடி அப்படின்னு சொன்னாலே பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி நல்லா வந்து அடர்த்தியான ஒரு முடி இருந்ததுன்னா ஹேர் ஸ்டைல் பண்ணிக்க வாட்டமா இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு முதல் எண்ணமாவே இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்றைய காலத்து பெண்கள் வந்து எத்தனையோ வேலைகள்ல வேலை பலுவில் இருக்கிறதுனால நிறைய பேர் முடிக்கான ஒரு கான்சன்ட்ரேஷனை கொடுக்கறதே கிடையாது. நல்லா அழகா பராமரிக்கிறாங்க, பட் அதை தலை சீவி வாரி பின்ற அளவுக்கெல்லாம் யாருக்குமே வந்து டைம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒரு கிளிப் எடுத்தோமா, ரெண்டு பக்கத்துல இருந்து எடுத்தோமா, ஒரு கிளிப்பை குத்தினோமா, கிளம்பி வந்துகிட்டே இருக்கிறோம். அப்படிதான் நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து ஓடிட்டு இருக்கு. அந்த ஃப்ரீ ஹேர் அப்படிங்கிறது எல்லா காலத்துலையுமே எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு ஹேர் ஸ்டைலா இருக்கு. ஆனா நிறைய பேர் சொல்றதையும் கேட்குறேன், ஃப்ரீ ஹேர் தப்பான ஒரு விஷயம், தலைவிரி கோலமா சுத்தக்கூடாது, குறிப்பா பெண்கள் சுத்தவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னம்மா?
பெண்கள் வந்து முடியை வந்து விரித்து போடுறது ரொம்ப அழகு அப்படிங்கிறது இப்போ உள்ள ட்ரெண்டான விஷயம். அந்த காலத்தில் வந்து பெண்கள் நல்லா அள்ளி முடித்து கொண்டை போடுவாங்க. கோடாலி கொண்டை அந்த மாதிரிலாம் போடுவாங்க. அதே மாதிரி பின்னல் பின்னி நல்லா அடி நுனி வரைக்கும் குஞ்சாலம் வச்சு கட்டுற பெண்களும் அதுவும் ரொம்ப அழகாக இருந்தா அது குஞ்சாலம் கட்டி அதில் பூ வைக்கும்போது அந்த பெண்மையின் முழு தன்மையும் அவங்கள வந்து உணர வைக்க முடியுது. ஆனால் இந்த காலத்தில் வந்து ஃப்ரீ ஹேர், அது வந்து என்ன ஃப்ரீ ஹேர் அப்படிங்கிறது விட அதனால என்ன நஷ்டம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். முடி வந்து நம்ம ஆத்ம சக்தியை வந்து அந்த நுனி வழியாக தான் வெளியேற்றுகிறது. நம்ம முடியின் நுனி இருக்கு இல்லையா, ஒவ்வொரு முடியின் நுனி வழியாக ஆத்ம சக்தி வெளியேறுகிறது அப்படிங்கிறது இருக்குது. நம்ம ஆத்ம சக்தி இப்போ நிறைய முடியை விரித்து போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஆத்ம சக்தியின் அளவு வந்து என்ன ஆகும், ட்ரெயின் ஆகுது. ஏன்னா ஒவ்வொரு முடியிலிருந்தும் அந்த ஆத்ம சக்தி வெளியேறும்போது தலைவிரி கோலமாக அப்போ உங்களுடைய எனர்ஜி அளவு கம்மியாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா தலைவிரி கோலமாக ஒப்பாரி வைத்து அவங்க அவங்க உடலின் பின்னால் நம்ம தலைவிரி கோலமாக போய்கிட்டே இருப்போம். ஏன்னா அங்கே ஒரு ஆத்மசக்தி வெளியேறி இருக்குது, அதனுடைய அடையாளமாக நம்மளுடைய தலைவிரி கோலத்தை நம்ம காமிச்சிருக்கோம். ஏன்னா அந்த நுனி, அந்த தலைவிரி கோலத்தில் அவ்வளோ நுனிகளும் பிரிந்து இருக்கும். அந்த நுனி வழியாக அந்த ஆத்ம சக்திக்கு ஊட்டம் கொடுக்கும் அளவுக்கு நம்ம தலைவிரி கோலத்தை அனுப்பி விடுவோம். அந்த இறந்த உடலுக்கு, அந்த ஆத்மாவுக்கு கூட நம்மளுடைய ஆத்ம சக்தியை நம்ம அனுப்பி வைக்கிற மாதிரி அந்த தலைவிரி கோலத்தோட நம்ம ஒப்பாரி வச்சு அங்கே போய்கிட்டு இருப்போம். அதனால தான் நம்ம வந்து இறந்தவங்களுக்கு பின்னால் தலைவிரி கோலமாக போய்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வந்து நம்ம ஆத்ம சக்தியை வந்து எந்த உயிருக்கு, எந்த ஆத்மாவுக்காக நீங்கள் தலைவிரி கோலமாக அங்கே அனுப்புறதுக்காக அந்த சக்தியை இழக்கிறீங்க? அதனால அந்த தலைவிரி கோலத்தை வந்து அந்த சக்தி இழப்பாக நம்மளுக்கு கொடுக்குற, ஆத்ம சக்தி இழப்பாக கொடுக்கறதுங்கிறதுனால அந்த தலைவிரி கோலத்தை நம்ம வந்து வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம ஆதி காலத்தை சொல்லியிருக்காங்க. இந்த முடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடுப்புக்கு கீழே நிற்கிற முடி வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப நம்மளுடைய தரித்திரம் அப்படிம்பாங்க. அதாவது அந்த பெண் வந்து இடுப்புக்கு கீழே முடி வளர்ந்தா தரித்திரமான உள்ள பெண், அவ இருக்கிற இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவளுக்கு தடையாக நிற்கும் அப்படிங்கலாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஏன் அதை வந்து சொல்கிறாங்கன்னா, அதாவது அந்த காலத்தில் வந்து பெண்கள் வந்து சோஃபாவில் உட்காந்தோ சேரில் உட்காந்தோ முடி வாரினது கிடையாது. அவங்க வந்து எங்கள் கீழே உட்காந்து வாரும்போது அந்த முடி இடுப்புக்கு கீழே இருக்கும்போது அவள் முடி வந்து அந்த பூமியை வந்து பரட்டும். அந்த தலைமுடி வந்து பூமியை வந்து தொடும். அந்த உட்கார நேரத்து அந்த பூமியை தொட்டுனாலே அந்த உங்களுக்கு அந்த பூமி வந்து முடியினால் தோஷத்தை அணிவிக்கக்கூடியதாக மாறிடும். அந்த தோஷம் வந்து உங்கள் தலையில் நேரடியாக வருவதனால் அது தோஷமாக மாறுவதனால் அது நேரடியாக உங்களை தாக்குற மாதிரி இருக்கும். அதனால அந்த பூமியில வந்து அந்த முடி பரலக்கூடாதுங்கிறதுக்காக இடுப்பு கீழே முடி வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஆதி காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அதனால என்ன செய்வாங்கன்னா, பெரிய பெரிய ராஜாக்கள் பெரிய பெரிய அரண்மனையில் நல்ல முடி வந்து நிறைய இருக்கும். ஆனால் அவங்க வந்து சாம்பிராணி புகை காமிச்சிட்டு அது கீழே வந்து ஒரு போர்வையையோ இல்லாட்டா ஒரு பாயையோ விரித்து வச்சு அந்த முடி வந்து பூமியில் படாத அளவுக்கு அதுக்கு வந்து சிக்கு எடுத்து சீர் பண்ணி அதில் குஞ்சலம் கட்டிட்டாங்கனால அது வலிமையாக முடியாக மாறிவிடும். அந்த வலிமையான முடி இருக்கிறவங்களுக்கு வந்து உடல் வாகு உடல் அமைப்பு நல்ல சக்தி வாய்ந்ததாக மாறி இருப்பாங்க. அவங்களுக்கு எனர்ஜி அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதனால அந்த நுனி முடியை வந்து நல்லா வெளியே தெரியாத அளவுக்கு குஞ்சலத்தில் சேர்த்து கட்டி நுனி முடி வந்து வெளியே தெரியாது. ஏன்னா ஆத்ம சக்தி வந்து வெளியேறாது. அதனால் அது குஞ்சலத்தோடு சேர்த்து சேர்த்து கட்டி வச்சிருப்பாங்க. இது வந்து நம்ம அந்த இடுப்புக்கு கீழே உள்ள முடிக்குள்ள இது வந்து இந்த தாத்ரிகம் தான். அடுத்தல பார்த்தீங்கன்னா இந்த முடி வந்து ஒரு 3 பின்னல்களாக பின்னுவாங்க. 3 முடியை வந்து பின்னி போடணும் அப்படிங்கிறதுக்கு மொதல் ரீசன் என்னன்னா, அந்த முடியை வந்து பின்னும்போது வலது பக்கம் இடது பக்கம் நடுப்பக்கம் சொல்லிட்டு 3 பிரிவாக பிரிப்போம். 3 பிரிவாக பிரித்ததுல வலது பக்கம் வந்து பிறந்த வீடாகவும், இடது பக்கம் வந்து புகுந்த வீடாகவும், நடுவில் இருப்பது வந்து ஒரு பெண்ணாகவும் காமிக்கப்படுது. நடுவில் இருக்க ஒரு பெண்ணுன்னா அந்த பெண் வந்து பிறந்த வீட்டையும் புகுந்த வீட்டையும் ஒன்றா சேர்த்து இணைச்சி அவள் நடுவில் இருந்து அதை வந்து ஹேண்டில் பண்ணுறா இல்லையா? அவள் நடுவில் இருக்கிறதே தெரியாது. இந்த பிறந்த வீட்டையும் புகுந்த வீட்டுக்கும் எந்த களங்கமும் இல்லாமல் அவள் பண்ணுற உருவம் இருக்கு இல்லையா, அந்த தியாகம், அதுதான் இந்த 3 பின்னல்களையும் குறிப்பது. வெளியில தெரிவது பிறந்த வீடு புகுந்த வீடு. ஆனால் அவள் செய்வது எதுவுமே வெளியில தெரியாது. அவள் அந்த குடும்பத்துக்காக என்ன போராட்டம் எதெல்லாம் பண்ணுறாலோ அந்த 3வது பின்னல் வந்து வெளியே தெரியாது. நீங்கள் வந்து தூரத்துல பார்த்தால் 2 முடியை பிரித்து பின்ன மாதிரி தெரியும். ஆனால் அங்கே 3 முடிகள் பிரிவுகள் இருக்கும். அதனால் அவளுடைய அந்த பின்னல் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது.
அவள் வந்து தன்னை வளமப்படுத்துகிறாள். இந்த பின்னலை வந்து நேராக அப்படி பின்னி விடும்போது உங்கள் முதுகு தண்டுவடத்துடைய அமைப்பு போல் அது அமைப்பாக இருக்கும். அந்த முதுகு தண்டுவடத்துக்கு ஒரு தூண் போல் அது வந்து நிற்கும். அதனால் அது வந்து முதுகு தண்டுவடம் வந்து உங்களுக்கு ரொம்ப பலமுள்ளதாகவும் நல்ல வலிமை வாய்ந்ததாகவும் இருக்கும். அதனால் அந்த பின்னலை பார்த்தீங்கன்னா உங்களுடைய முதுகு தண்டுவடத்துடைய அடுக்கு போல் தெரியும். அதனால் எவ்வளோ நீளமாக உங்கள் முடியின் அடுக்கு நீளமாக வைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்குள்ள உங்களுடைய முதுகு தண்டமும் பலமாக இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் ஆதி காலத்தில் அந்த முடிக்கு வந்து அதாவது அந்த சோல்டரை தாண்டி வரலன்னா உடனே கொண்ட முடி வச்சு பின்னிடுவாங்க. ஏன்னா அது வந்து முதுகு தண்டுவடத்துக்கு ஈக்குவலாக இருக்கணும், முதுகு தண்டுவடம் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முடி வளரலனா கூட ஒரு கொண்ட முடி, அதிர்ஷ்டம் கொண்ட முடியை வச்சு அதை பின்னுவாங்க. அது அலங்காரம் கிடையாது, அது ஒரு பேலன்ஸாக ஆக அந்த மாதிரி வச்சுருந்துருக்காங்க. சரி, இந்த பின்னல் வந்து இது மட்டும் அந்த பின்னல் நம்ம சொல்ல முடியாது. ஒன்று வந்து கங்கை, ஒன்று வந்து யமுனை, இன்னொன்று சரஸ்வதி. இந்த மூன்று நதிகளும் சங்கமிக்குமாறு திரிவேணி அப்படிம்பாங்க. அந்த திரிவேணி சங்கமம் இங்கே வந்து இந்த முடியில் நம்மளுக்கு கொண்டு வந்திருப்போம் அப்படிங்கிறது. இந்த திரிவேணி சங்கமத்தில் கங்கை யமுனை வந்து எல்லார் கண்ணுக்கும் தெரியும். சரஸ்வதிங்கிற நீர், நதி நீர் வந்து உங்களுக்கு யாருக்கும் தெரியாது, கண்ணுக்கு புலப்படாத நீர் அது. அதனால் இந்த கண்ணுக்கு புலப்படா, அதாவது மூன்று பின்னாலே, அதாவது கங்கை யமுனை சரஸ்வதியாக மூன்று பிரிவாக பிரித்து அதை பின்னும்போது அந்த பின்னல் வந்து உங்களுக்கு ரெண்டு பின்னலாக தெரியும், ஒரு பின்னல் தெரியாது. அதுதான் சரஸ்வதி. சரஸ்வதி தெரியாது. அதாவது அறிவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பணம் இருக்கிறவன் வந்து நகையை போட்டு தனக்கு பணத்தை காமிச்சுக்குவான். எனக்கு இவ்வளோ பணம் இருக்குது, இவ்வளோ இது இருக்குன்னு சொல்லிட்டு அவனுடைய அந்தஸ்தை காமிச்சுக்குவான் பணத்தை வைத்து. அதே மாதிரி உடல்வாகு வலிமை இருக்கிறவனும் அவன் பார்த்த உடனே தெரியும் அவன் ஸ்ட்ரென்த்து பாடி ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கான் அப்படி சொல்லிட்டு அந்த உடல் வலிமையும் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் கண்டுபிடிக்காம அறிவு இருக்கிறனா அறிவு இல்லையான்னு சொல்லிட்டு அது வந்து பார்வையில் தெரியாது, அது மறைவாக இருக்கும். அந்த மறைவான சரஸ்வதி தான் உங்களுடைய பின்னலிலும் மறைந்து இருக்கிறாள். அவள் வந்து கங்கை யமுனையாக தெரிவாள் வந்து சரஸ்வதி அந்த பின்னலே தெரியாது. இந்த திரிவேணி சங்கமத்தை நம்ம பின்னல்ல எடுத்துட்டு வரோம். அதுவும் நம்மளுக்கு வந்து ரொம்ப விசேஷமானது. இந்த பின்னல் வந்து அவ்வளோ விசேஷமான ஒரு பின்னலாக இருக்கும். இந்த பின்னலை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த முடியை வந்து இது ஆதி காலத்தில் வந்து தீய சக்தி அதிர்வுகளையும் நல்ல சக்தி அதிர்வுகளையும் இந்த முடி வந்து நமக்கு எடுத்து கொடுக்குது. முடி வழியாக தீய சக்தி அதிர்வுகள் ஊடகமாக அது செயல்படுகிறது. இந்த முடி தீய சக்தி அதிர்வுகளும் நல்ல சக்தி. இதனால் தான் ஆதி காலத்தில் நம்ம முனிவர்கள் ரிஷிகள் சரி நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முடியை ஃபுல்லாகவே மழுக்க எடுத்து மொட்டையாக இருப்பார்கள். புத்த மத சார்ந்தவர்கள் வந்து சிலவர் வந்து நல்ல சக்தியும் எனக்கு வேண்டாம், தீய சக்தி அதிர்வுகளும் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே மொட்டை அடித்து விடுவார்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த முடி இருந்தால் கூட அந்த முடியை வெளியே தெரியாத மாதிரி முக்காடு போட்டு அதில் வந்து பன் அப்படி ஒரு இது மாதிரி தலப்பா மாதிரி கட்டி அந்த முடியினுடைய அளவை ஸ்ட்ரென்த்தை காமிச்சிக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி நல்ல சக்தி தீய சக்திக்கு அதிர்வுகளை கூட இந்த முடி வந்து அப்சர்வ் பண்ணி நம்ம கொடுக்கறதுனால நம்ம வந்து இந்த சின்ன குழந்தைங்களுக்கு அந்த முடி காணிக்கை பண்ணும்போது இந்த தீய சக்தி அதிர்வுகள் அந்த உடம்ப வந்து தாக்காது. அந்த முடி இருந்தால் ஈஸியாக தீய சக்தி அதிர்வுகள் இந்த உடம்புக்குள்ளே வந்துடுது அப்படிங்கிறதுக்காக ஒரு வயசுலேயே அந்த முடியை வந்து காணிக்க கொடுத்துருந்தோம். கொடுத்த பிறகு அதுக்கு வந்து கொஞ்சம் அந்த முடி வளர்கிற வரைக்கும் அதுக்கு தீய சக்தி அதிர்வுகள், நோய்களிலிருந்து தப்பித்தல் இதெல்லாமே இருக்குது. அதனால் இந்த முடி வந்து இவ்வளோ பெனிஃபிட்டான ஒரு விஷயமானதாக இருக்கும்.
நிச்சயமா இப்படிப்பட்ட முடியை நம்ம வந்து விரிச்சு விடக்கூடாது, 3 பின்னலா பின்னணும்னு சொன்னீங்கம்மா. இருந்தாலும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. இப்ப பின்றவங்க கூட நிறைய ஃபேஷனபிளா நல்ல ஸ்டைலா தான் பின்னிக்கிறாங்க. 6 கால் ஜடை போடுறது, 4 கால் ஜடை போடுறது, பிரெஞ்சு பிளேட்லாம் போடுறோம் இல்லையா, அதுல இன்னும் எல்லாமே கால் காலா தான் எடுத்து போடுறோம். இப்போ அதுல இந்த விஷயம் பொருந்தாது இல்லையா, இல்லை இந்த விஷயமும் சேர்ந்தே அதுல வந்து பொருந்துமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. கூடவே நிறைய பேர் பார்க்குறேன் எந்த அளவுக்கு ஃப்ரீ ஹேர் விட்டுருக்காங்களோ அந்த அளவுக்கு நல்லா இறுக்கி கொண்டையை போட்டு வச்சிருப்பாங்க. நம்ம ரிஷிகளை கூட பார்த்தா இந்த இடத்துல ஒரு கொண்டையை போட்டிருப்பாங்க இல்லையா, அதற்கான காரணத்தையும் சேர்த்தே சொல்லுங்கம்மா.
இப்போ இந்த 6 கால் 3 கால் அப்படிலாம் 6 கால் அந்த மாதிரி நிறைய பிரிவுகளை பிரித்து போடுறாங்க இல்லையா, அதெல்லாம் நிறைய டைம் எடுக்கும். அது வந்து சடனாக அவங்க பின்னி போட்டு போகிற விஷயம் கிடையாது. அது வந்து வாரத்தில் ஒரு தடவை, மாதத்தில் ஒரு தடவை அந்த மாதிரி தான் அவங்க வந்து அலங்காரத்துக்காக. ஆனால் 3 பின்னல் தான் அவங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். இந்த 6 கால் அந்த மாதிரி ஒரு நிறைய முடிகள் எடுத்து பின்னுறவங்க வந்து யாருன்னா கன்னி பெண்கள் தான் அதை பின்னுவாங்க. அந்த கன்னி பெண்களுக்கு அந்த அவங்களுடைய மனநிலை அந்த மாதிரி தோற்றத்துக்குரியதாக இருக்கும். நான் சொன்னது 3 பின்னல்கள் வந்து பிறந்த வீடு, புகுந்த வீடு, பெண், இது 2 கல்யாணம் ஆன பிறகு பண்ணக்கூடிய ஆட்டிடியூடான விஷயத்தை இந்த முடி வந்து காமிச்சு கொடுக்கறதுனால பெண்மைக்கு மிக அழகானது பிறந்த வீடையும் புகுந்த வீட்டை சீர்படுத்துவது இந்த முடியிலிருந்து தொடங்குகிறது. இது வந்து என்னென்னா, நீங்கள் 6 கால் அந்த அந்த பின்னல் இருக்கு இல்லையா, எத்தனை பின்னல் பின்ன ஆரம்பித்தாலும் அவங்க வந்து என்னென்னா எப்படினாலும் அந்த வலது பக்கத்துலேயும் ஒரு பிரிவு எடுக்கணும், இடது பக்கத்துலேயும் ஒரு பிரிவு எடுக்கணும். மீதி பிரிவுகள்லாம் உங்கள் உறவுகள், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பு, இப்போ உள்ள நட்புகள் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு கூட உங்கள் வலது இடது வந்து ஒரு ஒன்று பிறந்த வீட்டையும் புகுந்த வீட்டையுமே உங்களுக்குள்ளே வந்து சேர்த்து தானே வைக்கிறீங்க. அதனால் அது வந்து அவ்வளோ பெரிய தவறாகவும் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
இந்த கொண்டை முடி கேட்டிருந்தேம்மா.
கொண்ட முடி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கொண்டை போட்டு வைக்கிறது என்னென்னா தன்னுடைய புலனடக்கம் பொதுவாக வந்து அந்த நுனி முடியை வந்து தெரிய வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கான்செப்ட் தான். அந்த நுனி முடி, கடைசி முடியை தெரிய வைக்கக்கூடாது. அதுக்காகவே இவங்க வந்து ஆதி காலத்தில் இந்த கொண்ட முடி போடுறது, இந்த கோடாலி கொண்டை போடுறது, இதெல்லாமே வந்து அவங்க முடியில் வந்து அதிக கவனம் செலுத்தாமல் மற்ற நேரத்தில், அதாவது கோடாலி கொண்டை அந்த கொண்டை போடுறதெல்லாம் கல்யாணம் ஆன பிறகு நடக்கிற பண்ணக்கூடியவங்க. அவங்க வந்து என்னென்னா முடியில் கவனம் செலுத்தினால் தன் எண்ணங்கள் எல்லாமே அதாவது இளமையாக, தன்னை வந்து எப்போவுமே அலங்காரமாக, குடும்பத்து மேல் கேரிங் இல்லாத மாதிரி தன்மையை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கொண்டையை போட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஆனால் கொண்டையை போட்டுகிட்டே இருந்தால் அதாவது சன்னியாசி மாதிரி எது மேலும் பற்றில்லாத தன்மையாக மாறிவிடும். அதனால் கொண்டை போட்டுகிட்டே எப்போதும் உட்கார்றது மிக சரியானது கிடையாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை ரூமில் விளக்கேற்றும் போது கொண்டையை போட்டு விளக்கேற்றாதீர்கள். அப்படி கொண்டையை போட்டு விளக்கேற்றினாலும் அது சாமியார் கோலத்துக்குள்ளது தான் வரும் ஒழிஞ்சு உங்களுக்கு இல்லற சுகமோ அல்லது குடும்ப உலகியல் வாழ்க்கைக்குள்ள விதமோ எதுவுமே உங்களுக்கு அமையாது. அதனால் கொண்டையை போட்டுட்டு விளக்கேற்றுதலோ, கொண்டையை போட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலோ நீங்கள் வந்து அது வந்து தனித்து தூர நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
நிச்சயமாமா, நீங்க சொல்றதை வச்சு பார்த்தாக்கா இனிமேல்ட்டு ரிசப்ஷன்ல நிற்கக்கூடிய பெண்கள் கொண்ட அந்த அலங்காரம், சிகை அலங்காரம்ன்ற பேர்ல கொண்ட போட்டு அழகா பூ வைக்கிற அந்த விஷயத்த தவிர்க்கிறது வந்து ரொம்பவே நல்லது. நாம சாதாரணமா முடி தானே, ஃப்ரீ ஹேர் தானே விட்டுக்கிறோம், அது ஈஸியாகவும் இருக்கே நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம செய்யக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு நம்மளுடைய ஆத்ம சக்தியை வந்து இழக்க வைக்குது அப்படிங்கிறத ரொம்பவே அழகா சொன்னீங்க. நிச்சயமா இது புது தகவல் தான். நம்மளுடைய ஆத்ம சக்தியை நம்ம இழக்காம இருக்கணும்னா அழகா பின்னல் போட்டுக்கிறோம். அட்லீஸ்ட் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவது நம்மளுடைய முடியை நல்லா பின்னல் போட்டு நுண்ணி முடி வரைக்கும் போட்டு ஒரு ப்ளீட்டை போட்டு வச்சிடுறோம். அப்படியாவது செய்யறதுக்கு இனிமேல்ட்டு முயற்சி செய்யறதுக்கு எல்லா பெண்களும் முயல்வாங்க நான் நம்புறேன். அழகான அற்புதமான தகவல் நம்ம நேயர்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிமா.
நன்றிம்மா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.